அனைவருக்கும் வணக்கம். தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் பாஜக அப்படிங்கிற கட்சியோட ஒரே கொள்கை. இது இன்னைக்கு நேரத்தில் பல்லாண்டு காலமாக வந்து அவர்கள் கடைபிடிக்கிற கொள்கை. எந்த பாதக செயலை வேண்டுமானாலும் அரங்கேற்றலாம், தேர்தலில் ஜெயிக்கணும், தேர்தல் ஆதாயம் வேணும். இது ஒன்று மட்டும்தான் வந்து அவருடைய இலக்கு. மக்களுடைய ஒற்றுமையோ அல்லது மக்களுடைய நலனோ அல்லது ஒரு கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டிய அந்த ஒரு அவசியமோ அவங்களுக்கு வந்து கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாமே வந்து தேர்தல், ஓட்டு, பதவி, அதிகாரம், இதுதான் வந்து அவர்களுக்கு ஒரே பார்வை. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரிசா மாநில சட்டப்பேரவைக்கு சேர்த்து தேர்தல் நடத்தினாங்க. அப்போ அந்த தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்த நரேந்திர மோடி, பிரதமராக இருந்த நரேந்திர மோடி, அந்த தேர்தலில் பண்ண பிரச்சாரம் இருக்க அயோக்கியத்தனத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரிசாவில் உள்ள அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூல சாவி வந்து தமிழர்கள் திருடிக்கிட்டாங்க, திருடி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு மோடி. ஒருத்தர் கூட கோபமே வரல இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல சொரண கட்டவனுங்களுக்கு. ஏன்னா தமிழர்கள் திருடுங்களா உனக்கு? பூரி ஜெகநாதர் ஆலய கருவூல சாவியை திருடி நாங்க வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போறோம்? அப்படியே வச்சிருந்தாக்க என்ன யார் வச்சிருக்கான்னு சொல்லு, தெளிவா சொல்லு. அதை விட்டுட்டு வந்து தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் வந்து அவமானப்படுத்துறியடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கும் கேட்க துப்பு இல்லாம போச்சு. அந்த தேர்தலில் அவர்கள் செய்த அயோக்கியத்தனமான அந்த பிரச்சாரம் தான் அப்போ நவீன் பட்நாயக்கோட அரசையே வந்து வீழ்த்துச்சு. அங்க ஒரு தமிழர் ஆதிக்கம் செலுத்துறார் அந்த கட்சியில. அங்க அந்த மாநிலத்தினுடைய முதல்வருக்கு நிகராக வந்து அவரை பார்க்கறாங்க. அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு. இந்த தேர்தலில் ஜெயிச்சா அவரே முதலமைச்சர் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்துற மாதிரி வந்து இந்த நரேந்திர மோடி போய் அங்கே பேசினாரு. வெளிப்படையாகவே வந்து ஒரிசாவை ஆள்வதற்கு ஒரு தமிழன் தேவையா? ஒரு தமிழன் எப்படி ஒரிசாவை ஆளலாம்? ஒரிசா மக்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா? இப்படியெல்லாம் வந்து வெளிப்படையாகவே இனத்துவேஷத்தை பேசி அந்த தேர்தலில் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. பாஜக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எப்பேற்பட்ட நமக்கு இந்திய அரசியல் சாசன சட்டப்படி நரேந்திர மோடி பேசுனது தப்பு, அந்த ஆள் மேல கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்க முடியும். ஆனா தேர்தல் கமிஷன் அப்படிங்கிற கையால் ஆகாத பாஜகவுடைய எடுபடி அமைதியை வேடிக்கை பார்த்துச்சு. ஏன்னா இந்த நாட்டில் பிறந்த அனைவரும் இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி உடையவர்கள். இந்த நாட்டின் எந்த மாநிலத்திலும் ஆட்சி செய்யலாம், அவங்க ஆட்சிக்கு பொறுப்புக்கு வரலாம், அவங்களுக்கு எல்லா விதமான உரிமை இருக்கு. இது இந்திய அரசியல் சாசன சட்டம் நமக்கு தந்திருக்கிற ஒரு உரிமை. இது இதற்கு எதிராக தான் வந்து ஒரு பிரதமரே பேசுறாரு. ஆனா அதை வேடிக்கை தான் பார்த்தாங்க, அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ஏன் இதை சொல்றேன்னா, நேற்று மதுரையில பாஜகவோட ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அவங்க நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நடத்திருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர், பாஜகவோட முக்கியமான தலைவரான அந்த Amit Shah, அந்த ஆள் கெட்ட கேட்டுக்கு இங்க வந்து எவ்வளவு வெளிப்படையாக மத துவேஷத்தை பரப்பிட்டு போயிருக்கான் பாருங்க. முருகன் மலையை சிக்கந்தர் மலை அப்படிங்கிறதா, இந்துக்கள் எல்லாரும் ஒரு அணியில நின்னா போதும் நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், திமுகவை வீழ்த்திடலாம், இப்படி வெளிப்படையாகவே மத துவேஷத்தை பரப்பிட்டு போறான் அந்த ஆளு. இதையும் வந்து அமைதியாத்தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நியாயமா இந்த மாதிரி ஆட்களை இந்த மாநிலத்துக்கு உள்ளேயே விடக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க விஷப்பூச்சி, இது விஷமி. அந்த ஆளோட உடல் மொழியை பாருங்க, பாடி லாங்குவேஜும் சரி, அவன் பேசுற விதமும் சரி, அவ்வளவு ஆணவம், அவ்வளவு திமிரு, அவ்வளவு விஷமத்தனமா தான் இருக்கு. மக்களுக்கு விரோதமா தான் அந்த ஆள் பேசுவான். எந்த மேடையா இருந்தாலும் சரி, எந்த கூட்டமா இருந்தாலும் சரி, அவன் உட்கார்ற விதம், பேசுற விதம், பயன்படுத்துற லாங்குவேஜ் எல்லாமே வந்து மக்கள் விரோதமா தான் இருக்கும். மக்களுடைய ஒற்றுமை குலைப்பது மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து அவன் என்ன கேட்கிறான், சிக்கந்தர் மலை என்னடா உனக்கு சிக்கந்தர் மலைன்னு சொன்னா உனக்கு என்ன, எங்களுக்கு அது உடன்பாடுதான், அது சிக்கந்தர் மலை தான், என்னப்பா அது உனக்கு? பரங்குன்றம் அப்படிங்கிறது 3000 வருஷமா இருக்கு அப்படிங்கன்னா அதை ஏத்துக்க மாட்டானா. சிக்கந்தர் மலை அப்படின்னா வந்து அவனுக்கு உறுத்துது. பரங்குன்றம் என்ற பேரு 3000 ஆண்டுகளுக்கு மேல வந்து வழக்கில் இருக்கு அப்படின்னா அதை வந்து அவன் ஏத்துக்கல, 1000 வருஷமா தான் இருக்குன்னு ஓப்பனா சொல்றான். தமிழர்களுடைய தொன்மை 3000 4000 ஆண்டுகளுக்கு முந்தியது நாகரிகம் நமது, கீழடியில் அதை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா அதை ஏத்துக்க மாட்டேன். தமிழர்கள் தான் வந்து இரும்பு காலம் அப்படின்னா மிக தொன்மையான காலத்திலிருந்து இரும்பை பயன்படுத்திய ஒரு இனம் அப்படின்னா அது தமிழன் தான். இரும்பை பயன்படுத்துறது என்ன, இரும்பு தாது எடுத்து தாதுல இருந்து இரும்பை பிரிச்சு அதை கொண்டு ஆயுதங்கள் தயார் செய்து அல்லது கருவிகள் தயார் செய்து உழவுக்கும் அல்லது வேட்டைக்கும் பயன்படுத்துறது தான் அந்த இரும்பு காலம். இந்த இரும்பு காலம் எப்ப வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் அத்தனை அறிவியலும் வந்து கத்து வச்சிருந்தான் அப்படிங்கிறது அந்த இரும்பு காலத்தை தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்து தொடங்குச்சு அப்படின்னு வெளிப்படையா ஒத்துக்கிட்டா, தமிழன் 4000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பல வகையிலும் அறிவியல் பூர்வமாக வந்து அவன் வாழ்ந்திருக்கான்றது தெரிஞ்சிடும், வெளியே வந்துடும். அதுக்காக வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்றான். யாரு? இப்ப இருக்கிற இந்த மோடி அரசு, மோடி அரசில் இருக்கிற கைகூலிகள் இவங்க யாருமே இதை வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, அந்த ரிப்போர்ட்டை வந்து திருத்தி கொடுன்றாங்க. இவ்வளவு அயோக்கியத்தனங்களை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆளு எவ்வளவு தைரியம் இருந்தா மதுரையில வந்து, மதுரை மக்கள் எத்தனை இணக்கமா இருக்காங்க முஸ்லிம் மக்களோட, அவர்கள் வந்து ஒரு ஒரு அண்ணன் தம்பியா கூட இல்லை, மாமா மச்சானா வந்து அவங்க வாழ்றாங்க. அங்க அவ்வளவு உறவு முறையோட வாழ்றாங்க. வேற மதம் அப்படிங்கிற அந்த பார்வையே அவங்களுக்கு கிடையாது. இந்துக்கள் கோயிலுக்கு முஸ்லீம்கள் போய் வழிபடுறது அல்லது நன்கொடைகள் கொடுக்கறது, அதே போல தர்காக்களுக்கு போய் இந்துக்கள் நன்கொடைகள் தர்றது, இதெல்லாம் வந்து கண்ணெதிரே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அண்மையில நடந்த சித்திரை திருவிழாவில் எந்த அளவுக்கு மதுரையில அந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமை கொடிகட்டி பறந்தது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்தியாவே அந்த நிகழ்வை பார்த்து அதிசயத்தது. இப்படி ஒரு ஸ்டேட் இந்தியாவில் இருக்குன்னா அது தமிழ்நாடு தான்டா, இந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து தமிழ் மக்களை வந்து பெருமையா பேசுனாங்க. அந்த மக்கள் மத்தியில வந்து இந்த ஆள் வந்து இந்த மாதிரி கேட்டு போறான். எப்படி வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லலாம்? என்ன தைரியம், என்ன துணிச்சல்னு கேட்கிற. உனக்கு என்ன தைரியம் இருந்தா மதுரையில வந்து உக்காந்துக்கிட்டு இந்து முஸ்லீம் ஒற்றுமையை குலைக்கிற மாதிரி வந்து பேசிட்டு போவ? எவ்வளவு தூரத்துக்கு அயோக்கியத்தனமான சிந்தனை இது. இந்த மாதிரியான ஆட்கள் நம்ம ஆள்றது எவ்வளவு பெரிய அவமானம் நமக்கு. யோசிச்சு பாருங்க, இந்திய நாட்டுக்கே மிகப்பெரிய அவமானம். மோடியும் மோடியினுடைய அமைச்சரவையில் இருக்கிற அவருடைய அந்த துக்ளக் தர்பாரில் இருக்கிற மாதிரி தான் அவனுங்களும். இவர்கள் அத்தனை பேருமே வந்து நம்ம மக்களுக்கு ஒரு அவமான சின்னமாக தான் என்னால் பார்க்க முடியுது. எவ்வளவு கொடுமை அது. ஒரு யாராவது இவ்வளவு வெளிப்படையா இனத்துவேஷம் செய்வாங்களா? இவ்வளவு வெளிப்படையா இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேசுவாங்களா? அது மட்டும் இல்லாம இந்துக்களை மட்டுமே குறி வச்சு, உனக்கு ஒரு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டான், அது வேற விஷயம். அதனால இந்துக்கள் மற்ற இந்துக்கள் எல்லாரும் ஒருங்கிணைச்சு பாஜக ஓட்டு போட வச்சுட்டா இவன் வந்து வந்துருவாங்களாம். அடேங்கப்பா, என்ன ஒரு திங்கிங், என்ன மாதிரி ஒரு பிளான் நீ செஞ்சு பாடுற அந்த வாட்டி உங்களுக்கு இதுல ஏதாவது வந்து பலன் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. உண்மையாவே நீ தேர்தலை நியாயமா நேர்மையா நடத்தினா, அதுவும் இல்லாம இந்த வாக்கு இயந்திரம் என்ற ஃப்ராடுத்தனம் இல்லாம நீ வந்து தேர்தலை நடத்திப்பார், மவன ஒரு தொகுதியில கூட உங்களுக்கு எல்லாம் வந்து டெபாசிட் கிடைக்காது. தமிழ்நாட்டுல மக்கள் அந்த அளவுக்கு வெறுப்புல இருக்காங்க. இந்த Amit Shah, இந்த மோடி, இந்த பாஜக, இந்த கும்பல் பேரை கேட்டாலே நாராசமா இருக்கு. அவ்வளவு கோபம் வருது. மக்களும் சரி, நடுநிலையாளர்களும் சரி, காரி துப்புற அளவுக்கு தான் வந்து இந்த கட்சியும் சரி அவங்க நிர்வாகிகளும் இருக்காங்க. அதுல இப்ப அந்த Amit Shah பேசிட்டு போயிருக்கிறது இன்னும் வந்து தமிழ் மக்களை வந்து கொந்தளிக்க வச்சிருக்கு. இதற்கெல்லாம் வந்து அந்த 2026 வந்து அவங்களுக்கு நிச்சயமா வந்து பதில் கிடைக்கும். நேர்மையாக தேர்தலை நடத்தி பாருங்க. நீ மெகா கூட்டணி இல்ல, மெகா மெகா கூட்டணி அமைச்சாலும் டெபாசிட் தேராது உங்க யாருக்குமே.